அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம VIJAY INFO CHANNEL. முதல்ல நாம் டிஸ்க்ளைமரை பார்த்துடலாம். நான் வந்துட்டு ஃபினான்ஷியல் அட்வைசர் கிடையாது. இந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க எஜுகேஷ்னல் பர்பஸுக்காக மட்டுமே செய்யப்பட்டது. இதை வந்துட்டு நீங்கள் ஸ்டடீஸ்க்காக மட்டுமே எடுத்துக்கணும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் FOREX 4YOU அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபாரெக்ஸ் ப்ரோக்கேஜில் எப்படி KYC complete பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த FOREX 4YOUவில் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு டெமோ அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணி இமெயில் ஐடி வெரிஃபை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா அதனுடைய லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணிவிட்டு அந்த வீடியோவை பார்த்துட்டு முதல்ல நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிடுங்க. ரிஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறமா இந்த வீடியோ பார்த்து நீங்கள் உங்களுடைய KYC கூட கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நாம் எப்படி KYC பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுடைய ஐடியை வந்து லாகின் பண்ணுங்கள். இதனுடைய லிங்க்கு கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இந்த மாதிரி லாகின் பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல உங்களுடைய இமெயில் ஐடி கொடுத்துட்டு கீழே நீங்கள் என்ன பாஸ்வேர்டை கிரியேட் பண்ணீங்களோ அந்த பாஸ்வேர்டை கொடுத்து லாகின் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஐடி வந்து லாகின் ஆகிடும். இது எல்லாருக்குமே தெரியும். இப்போ நாம் டேஷ்போர்டுக்கு வந்தாச்சு. இந்த இடத்துல கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தோம் அப்படின்னா இதுதான் நம்மளுடைய டெமோ அக்கௌண்ட்டு. இது எல்லாருக்குமே தெரியும். நாம் ரெஜிஸ்டர் பண்ண உடனே இமீடியட்டாக இந்த டெமோ அக்கௌண்ட்டை கூட நம்ம கிரியேட் பண்ணிட்டோம். இப்போது ரைட் சைடு கார்னரில் 3 கோடு இருக்கு இல்லைங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுடைய நேம் இருக்கும். அந்த பேருக்கு கீழே ரைட் சைடு கார்னரில் ஒரு ஏரோ மார்க் இருக்கும். அந்த ஏரோ மார்க்கை நீங்கள் கிளிக் பண்ணணும். இப்போ நான் சர்க்கிள் பண்ணீங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணாக்கா உங்களுக்கு வெரிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதையும் கூட உங்களை சர்க்கிள் பண்ணி காட்டுறேன். இந்த வெரிஃபிகேஷன் அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே வெரிஃபிகேஷன் பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல அவங்க கேட்டிருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் நாம் ஃபில் பண்ணணும். ஃபஸ்ட்டில் வந்து கண்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அந்த இடத்துல டிஃபால்ட்டாக இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. உங்களுக்கு அந்த மாதிரி ஷோ ஆகலை அப்படின்னாக்கா இந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா கீழே வந்துட்டு சிட்டி, நீங்கள் எந்த சிட்டியில் இருக்கீங்களோ அந்த சிட்டியை கொடுத்துட்டு அட்ரஸ் முக்கியமாக வெரிஃபிகேஷனுக்கு நீங்கள் என்ன டாக்குமெண்ட் கொடுக்குறீங்களோ அதில் என்ன அட்ரஸ் இருக்கோ அந்த அட்ரஸ் அப்படியே நீங்கள் டைப் பண்ணணும். இப்போ நான் வந்து சிட்டியை டைப் பண்ணுறேன், சரிங்களா? சிட்டி கூட டைப் பண்ணி கொடுத்தாச்சு. அதுக்கு கீழே வந்து அட்ரஸ்ஸு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அட்ரஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன டாக்குமெண்ட் கொடுக்குறீங்களோ அது என்ன அட்ரஸ் இருக்குன்னு பாருங்கள். அதில் இருக்கிற மாதிரியே நீங்கள் அட்ரஸ் இந்த இடத்துல டைப் பண்ணிக்கணும். அதுக்கு கீழே பின்கோடு நம்பர் அதையும் கூட கொடுத்தாச்சு. அதுக்கு அடுத்ததாக சிட்டிசன்ஷிப் அப்படின்னாக்கா இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுக்கணும். நான் அந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிட்டு இந்தியா அப்படின்னு டைப் பண்ணோம் அப்படின்னாக்கா கீழே ஆப்ஷன் வரும் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு, அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதையும் கூட நான் செலக்ட் பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்ததாக வந்துட்டு ஒரு 3 ஆப்ஷன் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டில் வந்துட்டு நீங்கள் யூஎஸ்ஏ யூகேல வந்து டேக்ஸ் பேயரா அப்படின்னு கேட்குறாங்க. நோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துடலாம். அதுக்கு அடுத்ததாக வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு பொலிட்டீஷியனாக எக்ஸ்போஸ் ஆகிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் கூட நான் நோன்னு கொடுக்குறேன். அதுக்கு கீழே வந்துட்டு நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அது வந்து லெஸ் தேன் 10,000 அப்படின்றத நான் செலக்ட் பண்ணிக்கிறேன்.
அதுக்கு அடுத்ததாக வந்துட்டு கீழே இன்னொரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது. இதுவும் ஜஸ்ட் நீங்கள் எஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருங்க. சரிங்களா? இதை நான் சப்மிட் பண்ணுறது மூலிமா நான் இதை அக்செப்ட் பண்ணிக்கிறோம். இது எஸ் அப்படின்றது கொடுத்துட்டு அப்லோடு டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு க்ரீன் கலரில் ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லைங்களா, அதுங்கன்னு நான் உங்களுக்கு சர்க்கிள் பண்ணி காட்டுறேன். அந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணணும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஏதாச்சும் இந்த டாக்குமெண்ட்டில் நீங்கள் ஃபில் பண்ணதில் எரர் இருந்தது அப்படின்னாக்கா அந்த எரர் வந்து இங்கே ஷோ ஆகும். இப்போ நான் கிளிக் பண்ண உடனே பாருங்கள், எனக்கும் கூட எரர் வந்திருக்கு. அந்த எரர் என்ன அப்படின்றத பார்த்து நீங்கள் சரி பண்ணணும். இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா புலி ஸ்டாப்பு கமாலாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா அந்த புலி ஸ்டாப்பு கமாலாம் டெலிட் பண்ணிவிட்டு மறுபடியும் நான் சப்மிட் பண்ணுறேன். ஸோ இப்போ அதெல்லாம் டெலிட் பண்ணிவிட்டேன். மறுபடியும் அப்லோடு டாக்குமெண்ட் அப்படின்றத கிளிக் பண்ணுறேன். திரும்ப கூட எனக்கு எரர் சொல்லுது. என்ன அப்படின்னாக்கா நம்மளுடைய ஸ்பெஷல் கேரக்டர் கூட யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம ஹேஷ் போட்டிருக்கோம், ஹேஷ் போட்டு 227 இருக்கு இல்லைங்களா, அந்த ஹேஷ் கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதையும் கூட நாம் டெலிட் பண்ணிடலாம். ஸோ ஸ்பெஷல் கேரக்டர் யூஸ் பண்ணக்கூடாது, புலி ஸ்டாப்பு கமா இந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. அதை டெலிட் பண்ணதுக்கப்புறம் அப்லோட் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு கொடுத்த உடனே என்னுடைய டாக்குமெண்ட்ஸ் வந்துட்டு கரெக்டாக சப்மிட் ஆயிடுச்சு. டீட்டெயில்ஸு இதுக்கப்புறம் தான் நான் இப்போ டாக்குமெண்ட்டை கொடுக்க போகிறோம். இந்த இடத்துல பாருங்கள், பாஸ்போர்ட் கேட்டிருக்காங்க, நேஷ்னல் ஐடி கேட்டிருக்காங்க, டிரைவிங் லைசன்ஸ். இது எது ஒன்றா நீங்கள் கொடுக்கலாம். இப்போ நான் வந்து நேஷ்னல் ஐடி தான் செலக்ட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் உங்கள்கிட்ட டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் நீங்கள் டிரைவிங் லைசன்ஸை கூட சப்மிட் பண்ணலாம். அங்கே செலக்ட் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுக்கு கீழே வந்து ஆப்ஷன் இருக்கும் அப்லோடு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அப்லோடுன்றதை கிளிக் பண்ண உடனே ஃபஸ்ட்டில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஃப்ரண்ட் பேஜ் அப்லோட் பண்ண சொல்கிறாங்க. இந்த இடத்துல நீங்கள் கேமரானா செலக்ட் பண்ணலாம், இல்லை நீங்கள் ஃபைலு எதை செலக்ட் பண்ணாலும் ஓகே. நான் கேமரா செலக்ட் பண்ணி டைரெக்டாக ஃபோட்டோ எடுத்துட்டேன். இல்லை நீங்கள் ஆல்ரெடி ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கீங்க, உங்கள்கிட்ட ஃபைல் இருக்குது அப்படின்னாக்கா அதை செலக்ட் பண்ணி அதையும் கூட நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். இப்போது மறுபடியும் பேக் சைடு அப்லோட் பண்ண சொல்கிறாங்க. இதே இடத்துல மறுபடியும் நான் அப்லோடுன்றதை கொடுத்துட்டு என்னோடய டாக்குமெண்ட்டுடைய பேக் சைடு, ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஃபஸ்ட்டு இப்போ என்ன பண்ணுறேன்னா ஓட்டர் ஐடி தான் கொடுத்துருக்குறேன். ஓட்டர் ஐடி ஃப்ரண்ட் சைடும் அப்லோட் பண்ணிவிட்டேன், பேக் சைடும் அப்லோட் பண்ணியாச்சு. கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தோம் அப்படின்னாக்கா அட்ரஸ் ப்ரூஃபு கேட்குறாங்க. இந்த இடத்துல அட்ரஸ் ப்ரூஃபுக்கு வந்துட்டு நான் அதே ஓட்டர் ஐடியை வந்து பேக் சைடு அட்ரஸ் இருக்கிறதுனால அந்த ஓட்டர் ஐடியை மறுபடியும் நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ மறுபடியும் அப்லோட் அப்படின்றத கிளிக் பண்ணிட்டு நான் கேமரா செலக்ட் பண்ணி டைரெக்டாக ஃபோட்டோ எடுக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள்கிட்ட ஃபோட்டோ எடுத்தது இருந்ததுனாக்கா நீங்கள் ஃபைல் செலக்ட் பண்ணிட்டு அதையும் கூட அப்லோட் பண்ணிடலாம். இதெல்லாம் செலக்ட் பண்ணதுக்கு அப்புறமா நான் கன்ஃபார்ம் அண்ட் ப்ரொசீட் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணுறோம். அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா நெக்ஸ்ட் பேஜில் thank you your document are being processed அப்படின்னு வந்துடுச்சு. அப்படின்னா நம்ம எல்லாத்தையும் சப்மிட் பண்ணிவிடும். இந்த டாக்குமெண்ட்டு ப்ராசஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் 1 டே இல்லை 2 டேஸ் விட்டுட்டு உங்களுடைய மெயிலை செக் பண்ணணும். ஏன்னா இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா உங்களுக்கு மெயில் ரிசீவ் ஆகும், சக்ஸஸ் ஆயிருந்தாலும் இல்லை ரிஜெக்ட் ஆயிருந்தாலும் ஏதோ ஒரு ரீசனுக்கு ஒருவேளை ரிஜெக்ட் ஆகிட்டாலும் கூட உங்களுக்கு மெயில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் ஒரு 2 டேஸ் கழித்து என்னுடைய மெயிலை செக் பண்ணி பார்த்தேன். சரிங்களா? ஆக்சுவலாக இப்போ நான் என்ன டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணணும் அது வந்து ரிஜெக்ட் தான் ஆயிருந்தது. மறுபடியும் நாம் ரீசப்மிட் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ நான் வந்துட்டு என்னுடைய மெயிலை ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், எனக்கு வந்து வெரிஃபிகேஷன் is not complete அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. அதாவது ரிஜெக்ட் ஆயிருக்கு.
ஐடி டாக்குமெண்ட், அதாவது ஐடி ப்ரூஃபும் ரிஜெக்ட் ஆகிருக்கு. கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி காட்டுறேன், உங்கள் அட்ரஸ் ப்ரூஃப் கூட ரிஜெக்ட் ஆகிருக்கு. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, நாம் கொடுத்துருக்கிற டாக்குமெண்ட்டு சரியாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதையும் கூட நான் உங்களுக்கு காட்டுறேன், அவங்க என்ன டாக்குமெண்ட் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சர்க்கிள் பண்ணி காட்டுறேன். அவங்க கேட்குறது பாஸ்போர்ட்டு, ஆதார் கார்டு, இல்லை டிரைவிங் லைசன்ஸு. இதுதான் அவங்க வந்துட்டு, இல்லைனா உங்களுக்கு இன்கம் டேக்ஸ் பே பண்ண கார்டு ஏதாச்சும் இருந்தால், உங்களுக்கு டேக்ஸ் கார்டு இருந்தால் அதையும் கூட நீங்கள் சப்மிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஓட்டர் ஐடி வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்கல, சரிங்களா? ஸோ இப்போ நாம் என்ன பண்ணணும்னாக்கா, மறுபடியும் நான் ஆதார் கார்டை சப்மிட் பண்ண போகிறேன். ஸோ எப்பவும் போல் ஃபஸ்ட்லேருந்து மறுபடியும் நாம் லாகின் பண்ணிவிட்டு டாக்குமெண்ட்ஸை ரீசப்மிட் பண்ணணும். இப்போ நான் வந்துட்டு என்னுடைய ஐடியை லாகின் பண்ணுறேன். லாகின் பண்ண உடனே டேஷ்போர்டுக்கு வந்தாச்சு. நம்ம இப்போ மறுபடியும் ரைட் சைடு கார்னர் இருக்குல்ல, அந்த 3 கோடை நம்ம கிளிக் பண்ணிவிட்டு மறுபடியும் வெரிஃபிகேஷன் சேம் அதே ப்ராசஸ் தான். அந்த இடத்துல போனோம் அப்படின்னாக்கா நமக்கு எல்லாமே தெரியும். உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் அது எப்படி ரிஜெக்ட் ஆயிருக்கு, திரும்ப என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நான் 3 கோடை கிளிக் பண்ணுறேன். திரும்ப இந்த இடத்துல ஹேரோ மார்க் இருக்குல்ல, பேரு கீழே, அதையும் நாம் கிளிக் பண்ணுறோம். இந்த இடத்துல வெரிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, அந்த வெரிஃபிகேஷனை கிளிக் பண்ணுறேன். வெரிஃபிகேஷனை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வெரிஃபிகேஷன் பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம மறுபடியும் டீட்டெயில்ஸை கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. டைரெக்டாக டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணுற பேஜுக்கு வந்துடும். இந்த இடத்துல எப்பவும் போல் நாம நேஷனல் ஐடி அப்படின்றத நான் செலக்ட் பண்ணுறேன். உங்கள்கிட்ட டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் நீங்கள் டிரைவிங் லைசன்ஸே டைரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. டிரைவிங் லைசன்ஸ் இல்லைன்றதுனால நேஷனல் ஐடி. நேஷனல் ஐடினா அவங்க சொல்லியிருக்கிறது ஆதார் கார்டு மட்டும்தான். ஸோ இப்போ நான் அதை செலக்ட் பண்ணி கொஞ்சம் கீழே வந்தோம் அப்படின்னாக்கா இந்த இடத்துல பாருங்கள், நான் ஏற்கனவே ஓட்டர் ஐடி சப்மிட் பண்ணியிருந்தேன் இல்லைங்களா, அது வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல ரிஜெக்டட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஐடி ப்ரூஃபு ரிஜெக்ட் ஆகிடுச்சு. அதுக்கு கீழே வந்து அட்ரஸ் ப்ரூஃபு கூட ரிஜெக்ட் ஆகிருக்கு. அதையும் கூட நான் உங்களுக்கு காட்டுறேன். கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தோம் அப்படின்னாக்கா அவங்க மறுபடியும் கொடுத்துருக்காங்க ரெக்குயர்மெண்ட் என்னன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் டீட்டெயிலாக. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு இதுவும் கூட ரிஜெக்ட் ஆகிருக்கு, அட்ரஸ் ப்ரூஃபும் கூட. ஸோ இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக மறுபடியும் அப்லோட் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணணும், சரிங்களா? ஓகே, திரும்ப நான் வந்துட்டு அப்லோட் அப்படின்றத கிளிக் பண்ணுறேன். இப்போ நான் வந்துட்டு என்னுடைய ஆதார் கார்டு கொடுக்க போகிறேன். அப்லோடு கிளிக் பண்ணோடனே எப்பவும் போல் அது வந்து ஃபைலாக அப்படி இல்லைன்னா கேமராவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. உங்கள்கிட்ட ஃபைலில் இருந்தாக்கா ஃபைல் செலக்ட் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா கேமரா. இப்போ நான் கேமரா செலக்ட் பண்ணிவிட்டு டைரெக்டாக ஃபோட்டோ எடுக்கிறேன். என்னுடைய ஆதார் கார்டு நான் கேமரா செலக்ட் பண்ணிட்டு ஃபோட்டோவும் எடுத்துட்டேன். ஃபோட்டோ எடுத்து சப்மிட் கொடுத்தேன். இந்த இடத்துல லோட் ஆகிட்டு இருக்குது. இது என்னுடைய ஃப்ரண்ட்டு பேஜ், ஆதார் கார்டுடைய ஃப்ரண்ட்டு பேஜ். மறுபடியும் அப்லோடு அப்படின்றத கிளிக் பண்ணிவிட்டு கேமரா செலக்ட் பண்ணிட்டு ஆதார் கார்டுடைய பேக் சைடும் கூட நாம் அப்லோட் பண்ணணும். இப்போ நான் ஆதார் கார்டுடைய பேக் சைடு அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ரெண்டுமே அப்லோட் ஆகிடுச்சு. இங்கே பார்த்தோம்னா ரெண்டு ஃபைலும் இருக்குது. அதுக்கு அடுத்தது அட்ரஸ்ஸு ப்ரூஃபு. அட்ரஸ்ஸு ப்ரூஃப் கூட நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா, என்னுடைய ஆதார் கார்டில் பேக் சைடில் அட்ரஸ் இருக்கு இல்லைங்களா, அதனால் ஆதார் கார்டுடைய பேக் சைடு மறுபடியும் இன்னொரு டைம் நான் இந்த இடத்துல அட்ரஸ் ப்ரூஃபுக்கு அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ இங்கே மறுபடியும் நான் அப்லோட் அப்படின்றத கிளிக் பண்ணிவிட்டு கேமராவை செலக்ட் பண்ணிவிட்டு அப்லோடு அப்படின்னு கொடுக்குறோம். அப்லோடு கிளிக் பண்ணியாச்சு. இப்போ நான் கேமராவை செலக்ட் பண்ணுறேன். என்னோடய கேமரா செலக்ட் பண்ண உடனே உங்கள்கிட்ட ஃபைல் இருந்தால் ஃபைல் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைனாக்கா கேமரா எடுத்துகிட்டு அப்லோட் பண்ணியாச்சு.
இப்போ நீங்கள் கீழே வந்து கன்ஃபார்ம் அண்ட் ப்ரொசீட் அப்படின்றத கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணோம் அப்படின்னாக்கா இப்போ மறுபடியும் thank you your document are being processed அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. சரிங்களா? திரும்பவும் அதே தான், நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு 2 டேஸ் விட்டுட்டு உங்களுடைய மெயிலை போயிட்டு செக் பண்ணுங்கள். அப்படின்னா இது மறுபடியும் நீங்கள் உங்களுடைய ஐடியா கூட லாகின் பண்ணிட்டு கூட நீங்கள் செக் பண்ணலாம். செக் பண்ணால் உங்களுக்கு ரிஜெக்ட் ஆயிருக்கா அப்படி இல்லைன்னா கம்ப்ளீட் ஆயிருக்கா அப்படின்றது டீட்டெயில் உங்களுக்கு இங்கே தெரிய வரும். சரிங்களா? இப்போ நாம் சப்மிட் பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு மறுபடியும் நான் என்ன பண்ணுவேன், ஒரு 2 டேஸ் கழித்து மறுபடியும் என்னோடய ஐடியை வந்து லாகின் பண்ணுறேன். சரி, லாகின் பண்ணி உள்ளே வந்துட்டு திரும்ப எப்பவும் போல் நம்ம ரைட் சைடு கார்னர் அந்த 3 கூட கிளிக் பண்ணிவிட்டு இங்கே வந்துட்டு உங்களுக்கு ஏரோ மார்க் இருக்குது, அந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே வெரிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லைங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த இடத்துல அதுவே ஷோ ஆகும், உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் வந்து சக்ஸஸ் ஆகிடுச்சு இல்லை ரிஜெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மெயிலில் கூட நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Okay, thank you your document are successfully verified அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. சரிங்களா? அப்படின்னா நம்மளுடைய KYC வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு அப்படின்னு அர்த்தம். ஓகே, இந்த மாதிரி வந்துட்டு நம்மளுடைய ஃபாரெக்ஸ் ஃபார் யூவில் வந்துட்டு KYC complete பண்ணி வைக்கணும். ஸோ KYC பண்ணதுக்கு அப்புறமா தான் நாம் வந்துட்டு ட்ரேடே பண்ணோம். ஏன் அப்படின்னாக்கா KYC வந்து ரிஜெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னாக்கா ஒருவேளை நீங்கள் ஒரிஜினல் அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களால் வித்ட்ரால் பண்ண முடியாது KYC பண்ணாமல். ஸோ ஃபஸ்ட்டில் நாம் KYC முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நாம் ட்ரேடிங்கை ஸ்டார்ட் பண்ணணும். ஓகே, இப்போ நாம் எப்படி KYC பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் வந்து இந்த ஃபாரெக்ஸ் ஃபார் you ப்ரோக்கேஜை வந்துட்டு மொபைலில் எப்படி டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் லிங்க் பண்ணி ட்ரேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, நன்றி, வணக்கம்.